வட்ட வட்ட பாறையிலே பாறையிலே வட்ட வட்ட பாறையிலே வட்ட வட்ட பாறையிலே வரகரிசி தீட்டையிலே சொந்தமுள்ள அத்த மகளே.
தீர்ப்பு எங்களுக்கு சாதகமா இருக்கணும்.
அட அண்ணனா இருந்தாலும் தம்பியா இருந்தாலும் நாயன் நாயன் தாண்டா, நாயன் தாண்டா எப்பவுமே ஜெயிக்கும். சமூகம் உர போட்டு.
ஏன் உன்னை 4 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி விமர்சிக்கல? கட்சி தொடங்கின காலத்துல விமர்சிக்கல? அச்சம்.
இப்ப நான் சாதாரண இல்ல, கமாண்டோ.
என்ன போட்டோ பாக்குறேன்னு சொல்லிட்டு இருக்க?
நான்சென்ஸ் மாதிரி பேசாதீங்க. இத்தனை நாளும் விதவிதமான கார்ல போனே, எங்க போன நினைச்சீங்க?
எங்க போன?
என்ன ட்ரைனிங் கூட்டு போனாங்க. ஆயுத பயிற்சி, வெடி குண்டு பயிற்சி, இதெல்லாம் முடிஞ்சு நான் கமாண்ட் ஆயிட்டேன்.
இப்ப ஏன் விமர்சிக்கிறான்?
அண்ணே அண்ணே இருக்கலண்ணே. அண்ணா அண்ணே சாமான் வந்திருக்கண்ணே. அண்ணா எங்க நீ?
சாப்பிட்டேன்பா.
என்னண்ணே இப்படி கடையை போட்டு நீங்க வாட்டுக்கு போயிட்டு இந்த மாதிரி எல்லாம் இருப்பாங்களா? யாராவது வந்து ஏதாவது எடுத்துட்டு போயிட்டா என்ன பண்ணுவீங்க?
அதெல்லாம் மேல இருக்கிறவன் பாத்துக்கிறோம்ப்பா.
நானே சும்மா அவர்கிட்ட செத்து நீ பாதி பேர் கலாண்டு தின்னுட்டு அவங்களே கண்டுக்க மாட்டேங்கிற. நம்மளால எங்க பாப்பா?
நான் அவரை சொல்லலப்பா, இந்த இவரை சொன்னப்பா.
செம்ம காமெடி இல்ல?
அண்ணே இந்த இதுல ரெண்டுண்ணே.
ஒரு 10.
இது வந்தா இதுல 1
50, 60, மொத்தம் 320 ரூபாப்பா.
சென்ட் ஆயிடுச்சுண்ணா.
சரிப்பா.
ஏண்ணா இது வந்துட்டு ஆன் பண்ணாவே ரெக்கார்ட் ஆயிருமா?
ரெண்டு நாளா ரிப்பேரு. மெக்கானிக் கூப்பிட்டா வரவே மாட்டேங்கிறான்.
இப்ப ஏன் விமர்சிக்கிறான்?
2008ல நாங்க உங்க ஆபீஸுக்கு எங்க அக்காவோட குழந்தைய தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு கதறிட்டு வந்து நின்னோமே, அப்ப என்ன மிஸ்டர் சீமா நீங்க பண்ணீங்க? என்னை காப்பாத்தீங்களா? அதே ஆபீஸ்ல வச்சு என்னைய கதற கதற என் வாழ்க்கையை சீரழிச்சிங்களே, மறந்துட்டீங்களா?
ஏதேது அந்த கேமரா காரி நம்முடைய கௌரவத்தை கண்டெய்னர் லாரியில ஏத்தாம விடமாட்டா போல இருக்கே.
இப்ப ஏன் விமர்சிக்கிறான்? இப்ப ஏன் விமர்சிக்கிறான்?
இது வந்து AK-74 AK-47 தான் ராணுவத்தில் இருந்துச்சு. அதை எடுத்துக்கிட்டு இந்த AK-74 வந்த பிறகு அதை காவல்துறைக்கு கொடுத்துட்டு AK-74 ராணுவத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இங்கதான் இருக்குது அப்படின்றாரு. அப்ப சுட்டு பழகிட்டு ஒரு சோர்வானவ அண்ணன், அண்ணா என்னப்பா இப்ப இந்தியாவிலேயே AK-74 சுட்டா ஒரு ஆள் நான் தான் இருக்கேனா? ஆமா, அதை இங்க சொல்லாத அங்க போய் சொல்லு.
இப்ப ஏன் விமர்சிக்கிறான்?
அப்புறம் இன்னொரு விஷயம் ஆண்டி, போன வாரம் முதுமலை காட்டுக்கு போயிருந்தேன். அப்ப திடீர்னு வழிய மறைச்சு ஒரு புலி வந்து நின்னுச்சு.
புலியா?
அது என்ன பாக்க, நான் அதை பாக்க, அது என்ன பாக்க, இப்படியே மாறி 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 பாத்துக்கிட்டே இருந்தோம். என்ன நினைச்சிட்டு தெரியல, டக்குன்னு ஜம்ப் பண்ணி வந்து என் மடியில படுத்துருச்சு.
இப்ப ஏன் விமர்சிக்கிறான்?
தலைவர் எனக்கு பயிற்சி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்படி ஒரு நாற்காலியை போட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. எனக்கு தலைவரே பயிற்சி கொடுத்துருவா இருக்குன்னா கடாபி எனக்கு பயிற்சி கொடுத்துட்டு இருக்காரு.
பப்பு இதாடி லொச்சக் மொச்சக்
இப்ப ஏன் விமர்சிக்கிறான்?
நீ ஒரு சாதாரண அரசியல்வாதி கிடையாது. எப்படி? 7.5 கோடி தமிழ் மக்களுக்கும் நீ தலைவன். உண்மை. தமிழ்நாட்டின் விடிவெள்ளி. பாயிண்ட். உலக அரசியல் மாமேதை. வெரி குட். அது எப்பறம் என்ன பத்திர எல்லா விஷயத்தையும் மிக தெளிவா புரிஞ்சு வச்சிருக்க நீ. அட பேப்பர்ல போடுறானே.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
இப்ப ஏன் விமர்சிக்கிறான்?
இப்ப எல்லாருமே ஐயா மோடியை சந்திச்சிருக்கீங்க, என்னை தவிர.
ஏர் ஓட்டுறவன் இளிச்ச வாயனா இருந்தா மாடு மச்சான்னு கூப்பிடுமா? வேண்டாம் அவருக்கு புள்ளைய பத்தி காண்டாம இருக்கன்னு பேர் வச்சு.
இப்ப கம்யூனிஸ்ட் தலைவர்கள் சிலரை தவிர எல்லாருமே சந்திச்சு.
அடப்பாவிங்களா,
இதெல்லாம் டூ மச்சியா?
என்னை கூப்பிட்டு பல வாய்ப்பு தந்தும் நான் மறுத்திருக்கேங்கிறது உங்க எல்லாருக்கும் தெரியும், உங்க எல்லாருக்கும் தெரியும், உங்க எல்லாருக்கும் தெரியும்.
உண்மையா உண்மையா உண்மையா?
ஆமா ஆமா ஆமா.
Okay okay.
நீங்க சிரிக்கிறதுக்காக சொல்ல சின்ன பையன் மக்களே, சிந்திங்க.
ஒரு தடவை சந்திச்சிருங்கிறது இல்லை, வேண்டான்னு நான் மறுத்து நிராகரிச்சிருக்கேங்கிறது அது என் தலைவன் மேல ஆணையா உண்மை. அது எல்லாருக்கும் தெரியும் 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 தெரியும்.
பிளாஷ்பேக்.
என்னை கூப்பிட்டு பல வாய்ப்பு தந்தும் நான் மறுத்திருக்கேங்கிறது உங்க எல்லாருக்கும் தெரியும், உங்க எல்லாருக்கும் தெரியும், உங்க எல்லாருக்கும் தெரியும், உங்க எல்லாருக்கும் தெரியும்.
கரெக்டா அங்கேயே துப்பிட்டானே.
எல்லாத்தையும் திட்டிக்கிட்டே இருக்கிறது, குறை சொல்லிட்டு இருக்காங்கன்னு மனநோயாளிகளா?
உன் மனசுல இருக்க கேள்விக்கு நீ தான்டா பதில் தேடணும். ஊர்ல போறவன்ட்ட கேட்காதடா. ஏ பதில உள்ள தேடுறா, வெளியே தேடாதடா.
அப்ப நான் வந்து 12ஆம் நம்ம படிச்சுட்டு இருந்தேன், +2. அவர் என்னை ரொம்ப அசிங்கமா பேசிட்டே இருந்துட்டாரு. ரொம்ப என்னால தாங்க முடியல. ஒரே ஒரு மிதி, ஒரு கிக்கு போட்டேன். எங்க போய் விழுந்தாருன்னு தெரியல.
யார் இவன்? எல்லாம் நேரம்டா.
அதுக்கு பிரச்சனை என்னங்க, ஒரு மாசம் நானே பள்ளிக்கூடத்துக்கு போகும்போதெல்லாம் அவரை மருத்துவமனையில காட்டிட்டு கூட்டிட்டு வந்து விட்டுட்டு இருந்தேன். அந்த மாதிரி அதுக்கு தண்டனை ஆகி போச்சு. அதுல இருந்து யாரையும் அடிக்கல, இது எதுக்குப்பா அடிச்சு பிரச்சனை ஆகிற போதுன்னு அடிக்கிறது இல்ல, அடிக்கிறது இல்ல.
ஆரம்பத்திலேயே உனக்கு அறிவு இருந்திருக்கணும். இப்ப வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்? சரி சரி, வா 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 வா. என்ன கழுதைய கூப்பிடுற மாதிரி கூப்பிடுறா?
இவரை சந்திக்காத ஆட்கள் யாரு?
யாரா அவன்? இவன் அவனா இருப்பானோ? ஆஹா, இவன் அவனே தாப்பா.
இந்த பக்கம் அண்ணன் கமலஹாசன், இந்த பக்கம் ஐயா ரஜினிகாந்த், ரெண்டு பேரும் இருந்து சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க. அரசியல் தலைவர்ல ஐயா கருணாநிதி அவர்களோட நெருக்கமா உட்காந்துருக்காரு, எல்லா நிகழ்ச்சியிலும் இருக்காங்க.
நிறுத்துடா! என்றா பேசுறீங்க எடுபட்ட நாய்களா? வச்சே திங்கிறவங்க வாய் பேச ஆரம்பிச்சிட்டீங்களா?
ஐயா ஸ்டாலினோட எல்லா நிகழ்ச்சியிலையும் இருக்காங்க.
இப்படியே பேசிட்டு இருந்தா உனக்கு பைத்தியம் தான்டா பிடிக்கும். பைத்தியம்.
எல்லாரோடவும் இருந்திருக்காரு. ஆண்டுக்கு 2 படம் எடுத்து அவரை வச்சு கோடி கோடியா நீங்க சம்பாதிக்கிறீங்க.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல
சம்பாதிக்கிறீங்க. ரெண்டாவது, நீங்க பிஜேபியோட 5 வருஷம் கூட்டணி வச்சு ஆட்சியிலே இருந்துட்டீங்க.
அதை மட்டும் கேட்டுறாத, யாராச்சும் ஏமாந்தவன் கையில கிடைச்சான் கண்ட மேனிக்கு கதை அடிச்சு தள்ளுவேன்.
இப்போ அதுல இவங்க போய் தம்பி விஜய் கூட சந்திச்சிருக்கிறாரு.
சொல்றத கேட்க கேட்க எனக்கு நெஞ்சு முட்டுதியா.
இவரு அப்பா மாலையில மகன் காலையில மாறி மாறி சந்திக்கிறீங்க. சதுரங்க விளையாட்டா கூப்பிடுறீங்க, கேலோ இந்தியாவா கூப்பிடுறீங்க,
பைத்தியம் முச்சாயா உனக்கு, போறாம.
நீங்க சொன்ன மாதிரி வெள்ளை குடைங்கிறீங்க. எதிர்கட்சியா இருக்கும்போது கருப்பு கொடி பலூன்.
ஏன் நீ டென்ஷன் ஆகுற? இருக்கிற 4-5 கம்பி உளுந்துற போகுது, மூடி நில்றா.
ஆட்சிக்கு வந்துட்டா வெள்ளை குடை.
என்ன மன்னா இது? சமாதான கொடியை காட்டி ஆடி வருகிறான். நிறுத்துடா புட்ட கலப்ப. யாரு சொல்லுகிறார்?
எங்களை இல்லை மன்னா.
என்னைத்தான். அப்படி என்றால் வெள்ளை கொடி வேலை செய்யவில்லையா?
எதிர்கட்சியா இருக்கும்போது கோபேக் மோடி, ஆளுங்கட்சியா இருக்கும்போது welcome Modi.
தமிழ்நாட்டுக்கு வர்ற மத்திய அரசோட விருந்தாளிய வரவேற்க வேண்டியது முதல்வரோட கடமை முட்டாளே.
இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் என்னால வந்த கேடு.
நடிகை விஜயலட்சுமிட்டு தான் இந்த விஷயங்களை கேட்கணும். அவர் எவ்வளவு ஆயுதங்களை தாங்கி போராடினார்.
நீங்க பெண்களை காப்பாத்த போறீங்களா? உங்க கிட்ட இருந்து தான் மிஸ்டர் சீமான் தமிழ்நாட்டுல இருக்கிற பெண்கள் எல்லாம் காப்பாத்தணும்.
இல்ல இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் நான் செஞ்ச தீமை.
இசைப்பிரியாங்கிற பத்திரிகையாளர்கிட்ட போய் இவர் தப்பாக நடக்க போனார்.
எங்க எங்க
இலங்கையில.
இல்ல இதனால இவர் வந்ததுனால சமூகத்தில் ஏற்பட்ட சீரழிவு. ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க, ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க, ஒன்று சொல்லுங்க.
நாட்டில் இருக்க இளைஞர்களை நீ சோம்பியா மாத்திட்டு இருக்க, நீ சோம்பியா மாத்திட்டு இருக்க.
நான் மொழி இனம்னு பேசுறேன், அதனால உனக்கு என்ன பிரச்சனை? யாருக்கு என்ன பிரச்சனை? எந்த மொழிக்கு எந்த மொழி வழி இனங்களுக்கு என்ன பிரச்சனை? ஒன்றும் கிடையாது.
முட்டாள, மொழி இனம்னு பேசுறதுக்கு ஆசையா இருந்ததுன்னா உன் வீட்டு கக்கூசுக்கு இருந்து பேசு. அப்போ எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
நாங்கள் செத்துக்கிட்டு இருக்கோம்.
எங்க போச்சு? என்னை விட்டு எப்படி போச்சு? இந்த அப்பா விட்டு எப்படி போனீங்க? அப்பப்பா.
நாங்கள் இன உணர்வு, மொழி உணர்வு, மொழி வெறி, மொழி பற்று கொள்வது வந்து இன்னொரு இனத்தை தாக்கி அழிக்கல்ல, அழிந்து கொண்டிருக்கிற எங்க இனத்தை பாதுகாக்கத்தான்.
இலங்கைக்கு போய் அங்க 5 நிமிடம் தான் உங்களுடைய தலைவரை பார்த்தீர்கள். பார்த்துட்டு அங்க இருக்கக்கூடிய பெண்கள் பின்னாடி சுத்திட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லி மிரட்டி அனுப்பப்பட்டீங்க.
நான் கூட்டணிக்கு போயிட்டேன்னு வச்சுக்கோங்க, இந்த பண்ணி பீதாந்திங்கன்னு போயிடுவான், காரி துப்பிடுவான்.
பண்ணி
என்னடா சொன்ன?
பண்ணி.
இன்னொரு தலைமுறை நம்பவே நம்பாது, எவனையும் நம்பாது, எவனையுமே நம்பாது. வாருவா அப்படிதான் பேசுவான். அப்புறம் கடைசியாக ஒரு நோட்டுக்கும் சீட்டுக்கும் போய் கை கட்டி நின்று போயிடுவான். இவங்களெல்லாம் நம்பி அப்படின்னு காரி துப்பிடுவான்.
கூட்ட ஆட்சியில நீங்க பங்கு தர மாட்டீங்கன்னு பேசுற நீ பெரிய ஆண்மகன் தானே, சிங்கம் தானே, பெரிய கொம்பு தானே, தனிச்சு நில்லு.
ஏய், வாய முன் ஏந்து போட, எதா அசிங்கமா பேசிட்டு போற.
என் ஓட்டை வாங்கிக்கிருவ, விடுதலை சிறுத்தைகள் ஓட்டை, மதிமுக ஓட்டை வாங்கிக்கிருவ, கம்யூனிஸ்ட் ஓட்டை வாங்கிக்கிருவ, இஸ்லாமிய அமைப்புகளுடைய வாக்கை வாங்கிக்கிருவ, எல்லாரும் வாக்கிலையும் வந்து வென்று நீ அதிகாரத்துக்கு வந்த பிறகு இல்ல நான் தான் ஆளுவேன், இதாண்டா சனாதனம்.
இப்பொழுது உன் விழா எலும்பை நான் சிறப்பிக்கிறேன்.
இதை விட எங்க சனாதனம் இருக்குது? இத்தனை கோடி மக்கள் நிறைஞ்சிருக்கிற தமிழ் மக்கள்கிட்ட இல்லாத ஒரு துணை முதல்வர் மறுபடியும் மறுபடியும் உங்க வீட்டுல தான் இருப்பாரா? எங்கள ஒருத்தன் கூட வாடா டிப்டி சீஃப் மினிஸ்டர் இருக்க தகுதியெல்லாம் போச்சு இந்த நாட்டில். நீ சமூக நீதி பேசுவ, சனாதன ஒழிப்பு பேசுவ, கொடிய சனாதனம் இதுதான்.
ஊர்ல யாரா இருக்கோ சாவு வருது, உனக்கு வர மாட்டேன்.
உங்க அப்பா இருந்தாரு, அவங்க நீங்க வந்தீங்க, இப்போ நீங்க இருக்கீங்க, உங்க மகன் வர்றான். இதுல பல பேர் இன்ப நிதியை முதலமைச்சராக்க துடிச்சுக்கிட்டு இருக்கான். எங்களை கொத்தடிமைன்னு கூட சொல்லுங்க அப்படிங்கிறான்.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
புலி வருது புலி வருதுங்கிற கதை தான். வருது, அவர் தான் வர்றாரு, இருக்க போறாரு, எல்லாருக்கும் தெரிஞ்சதானே, விட்டு தொலைங்க. வந்தவொடனே இனி என்ன பண்ணும்? இந்த ஆசிரியர் 40,000 பேர் தேர்வு எழுதிட்டு காத்திருக்காங்க, அவனுக்கு வேலை வந்துடும்.
இப்ப என்னடா செய்யுற?
பாஸ், உங்களையே நம்பி இருக்காங்களே இவ்வளவு மக்கள், அவங்களுக்காக நீங்க என்ன பண்ண போறீங்க?
இது வரைக்கும் உங்க ரெண்டு பேருக்கு நான் என்ன பண்ணிருக்கேன்?
ஒன்னும் பண்ணல.
அதேதான் அவங்களுக்கு.
அவர் கட்சியை ஆரம்பிச்சாதான், ரஜினிகாந்த் ஒரு கட்சி ஆரம்பிச்சாதான் மூச்சு விடுவார், கட்சி ஆரம்பிச்சாதான் சாப்பிடுவார், கட்சி ஆரம்பிச்சாதான் தூங்குவார்.
என்ன அவனை பேச விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க?
என்ன பேச போற?
கட்சி ஆரம்பிச்சாதான் மற்ற வேலையை பல்லு விளக்குவார், சாப்பிடுவார், மற்ற வேலையெல்லாம் பண்ணுவார்.
யோ, அதிகம் பேசுன முட்டி அக்கா அக்கா பேசுறேன், ஜாக்கிரதை.
அவரு வேளாண்குடி மக்கள் பாதிக்கப்பட்டான்னு என்ன கட்சி ஆரம்பிக்கலையே.
இப்படி கேட்டவனை அடிச்சது தப்புங்களா?
ஐயோ, தப்பே இல்லப்பா.
இது கட்சி ஆரம்பிக்கலாம் உன் கருத்துக்கு சொல்றீங்க, வாய மூடிட்டு இருங்க. தூத்துக்குடியில உங்களை பார்த்துட்டு போறேன் சமூக விரோதி ஊடுருவிட்டேன்னு உங்களை சொல்ல சொன்னது யாரு? கட்சி தான் ஆரம்பிக்கலையே, கம்முன்னு இருக்க வேண்டியதானே.
கூட்டுக்கிடுவா போடா போடாவா? ஆமாடா, ஏதோ பைத்தியம் லூசு, கண்டுக்காத.
அங்கிட்டு போய் உட்காரு தம்பி. என்ன சொல்லுவான் ஒருத்தன்? ஏ உன் வேலை என்னப்பா போப்பா அப்படின்னு தான் சொல்லுவான். அதான் சொல்ல தோணுது.
கிருத்தரம் புடிச்சவன்.
நடிச்சம்மா, கைதட்டு வாங்கினம்மா, காசை வாங்கினம்மா, போய் ஊரமா உட்கார்ந்தம்மான்னு இருக்கணும். இதெல்லாம் ஒரு அறவே காட்டுத்தனம். நான் வந்து கட்சி ஆரம்பிச்ச பிறகு தான் பேசுவேன், கட்சி ஆரம்பிச்சத பிறகு தான் பேசுவேன். இது என்னது?
நம்ம ஊர்ல நாய் பிடிக்கிற வண்டி வந்துகிட்டு இருக்கு.
அது நம்ம ஊர்ல ஒரு வெறி நாய் சுத்திட்டு இருக்கு, அதை பிடிக்கிறதுக்காக பஞ்சாயத்துல இருந்து வண்டி வந்துட்டு இருக்கு.
இல்ல, ஒரு காமெடி தான் இது. இப்போ நான் சொல்ல போறது, அண்ணாமலை வந்து தவெக தலைவருக்கு ஒரு அட்வைஸ் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ அரசியலுடைய அடிப்படை எல்லாத்தையும் வந்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க, ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தெரியுமாங்க அப்படின்றது தான் வந்து எதிர்கேள்வி தான் வந்து வருது.
Good question.
என்ன கொடுமை சார்.
பெரிய முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு போன கோட்டை எடுத்து அமிச்சிட்டாரா?
கோயம்புத்தூர் எலெக்ஷன்ல தோத்துட்டு நான் போய் படிச்சுட்டு வரேன்னு போயிட்டு வந்தார். ஒரு 11 மாசம் போய் படிச்சு எனக்கு அறிவு பத்தலை. 20,000 புக்கு படிச்சவனுக்கு வந்து ஆக்ஸ்போர்ட்ல போய் கிராஸ் கோர்ஸ் முடிக்கிற அளவுக்கு வந்து தேவை இருக்குங்கிறதான் சூழல்.
என்ன பங்கு இதெல்லாம்?
நாங்கப்பா அதெல்லாம்
அண்ணாமலை பத்தி சொல்ற அளவுல தான் அவரும் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் போய் வந்து அவர் பேசிய அரசியல்ங்கிறது ரொம்ப அபத்தமா இருந்தது. அம்பேத்கர் பற்றியான ஒரு புத்தக வெளியீட்டு விழா.
ரொம்ப அடிக்கிறான்டா இவன்.
பாஸ், உங்களை ஓவரா கும்பிட்டு போயிட்டான்.
அது இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் அம்பேத்கரை பற்றி பேசணும், அம்பேத்கரையுடைய அந்த அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய கட்டுரைகளை பற்றி பேசணும். அதெல்லாம் பேசாம ஏத்த வீட்டில் ஒருத்தர் உட்காந்துருக்காரு, அவரை நீங்க வாங்க அப்படின்னு வந்து நீங்க பேசுறது வந்து அடிப்படை அரசியல் தெரியலங்கிறதுனால தான் அண்ணாமலை போன்றவர்கள் உங்களுக்கு வந்து புத்திமதி சொல்றாங்க.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
சென்ட்ரல் கிட்ட இருந்து காசு கேட்காதீங்க. Don't ask money from central. அப்போ உங்க அப்பா கிட்ட இருந்தா கேட்பாங்க. Sorry, but what the hell man.
ஐயோ, கேட்க கூடாத கேள்வியை கேட்கிறாரே, நானும் சொல்ல முடியாது.
சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து காசு கேட்பாங்க, வேற எங்க கேட்பாங்க? யூனியன் கவர்மெண்ட்டுக்கு டாக்ஸ் கேரளா கொடுத்துட்டு இருக்காங்க, அவ்வளோ டாக்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்தியால இருக்கக்கூடிய ஒரு ஒரு சிட்டிசனும், பெரிய ஆட்கள் எல்லாம் விடுங்க, ஒரு ஒரு ரோட்ல இருக்கக்கூடிய குப்பையை பொறுக்கிற ஒரு அக்கா வந்து அந்த பிளாஸ்டிக் குப்பை எல்லாத்தையும் ஒரு இடத்துல போய் கலெக்ட் பண்ணி கொடுத்துட்டு அவங்க வாங்குற 5 ரூபாய்க்கு ஒரு டீ குடிக்கிறாங்க தெரியுமா? அதுக்கு நீங்க ஜிஎஸ்டி போடுறீங்க.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
சரி, ஃபீல் பண்ணாத.
அந்த டீல அவங்க ஜிஎஸ்டி கொடுத்து இந்த நாட்டை வளர வச்சிட்டு இருக்காங்க. அந்த அக்கால இருந்து ஜம்மு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய ஒரு ஒரு நபர் வரைக்கும், கேரளால இருக்கிற ஒருத்தங்க, கன்னியாகுமரியில இருந்து இருக்கிற ஒருத்தங்கல இருந்து ஜம்மு காஷ்மீர்ல இருக்கிற ஒரு ஒரு இந்தியனுக்கும் 140 கோடி பேருக்கும் சர்வ் பண்ண வேண்டியதுதான் கவர்மெண்டோட வேலை.
கரெக்டா தான் சொன்னீங்க.
யாருங்க இவரு? அடி முட்டாள்னு கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா தடி முட்டாளை இப்பதான் பாக்குறேன்.
சென்ட்ரல்ல இருந்து ஏன் காசு கொடுக்கணுங்கிற கேள்வி. Don't ask money from சென்ட்ரல்ங்கிறது இருக்கிறதுலே ஸ்டூப்பிடான தாட் இதுதான். இதுக்கு தான் படிங்கடா படிங்கடான்னு சொல்றது. டேய் பரமா படிடா அப்படின்னு சொல்றது இதுக்குதான்.
படிக்காது காட்டாம் புத்தி காமிச்சிட்டியா? அதெல்லாம் சொல்றது ஒழுங்கா படிக்கணும்னு. இனிமே படிப்பியா? படிப்பியா? படிக்கிறேன்.
என்ன லாஜிக்ல இவங்க பேசுறாங்கன்னு பாத்தீங்கன்னா, இங்க இருந்து எத்தனை பேர் வந்து கவர்மெண்ட்டுக்கு ஓட் பண்ணிருக்காங்க, இப்போ ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிற கவர்மெண்ட்டுக்கு ஓட் பண்ணிருக்காங்க, அப்போ இவங்களுக்கு இவ்வளவுதான் கொடுக்க முடியும். பிஜேபிக்கு வந்து ஒரு சீட்டு தான் இருக்கா கேரளா, அப்போ கொடுக்க வேணாம்.
அந்த நாய் முதல்ல வெளியே வர சொல்லு. தொடப்பக்கட்ட பீகிற மாதிரி பொரட்டி பொரட்டி அடிக்கணும்.
தமிழ்நாட்டுக்கு இதே கான்வர்சேஷன் வச்சு பட்ஜெட்ல நம்மளுக்கு ஒழுங்கான அலோகேஷன் இல்லைன்னப்போ இங்க இருந்து பிஜேபிக்கு ஓட்டு போடல, அப்போ தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேணாம். என்ன பைத்தியக்கார பசங்களாடா நீங்க? சீரியஸா நீங்க சீரியஸ் இந்த அளவுக்கு கூடவா படிப்பறிவு இருக்காதுன்னு சொல்லிட்டு எனக்கு உண்மையிலே எனக்கு ஆச்சரியமா இருக்குது.
இது பாரு, அவன் தகுதி திறமை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த வேலைகளை பார்க்கணும், புரியுதா?
தம்பி, இங்கேருந்து ஒருத்தன் வந்து ஓட்டு போட்டாதான் நீங்க பதிலுக்கு பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நீங்க ஓட்டு போட்டாலும் போடலைனாலும் இந்த நாட்டோட கவர்மெண்ட் அதுதான். அண்ட் அந்த கவர்மெண்ட்டுக்கு தான் எல்லாரும் டாக்ஸ் கொடுக்குறாங்க.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
கருப்பா இருக்கும் ஆனா நிலக்கரி இல்ல, நீளமா இருக்கும் ஆனா பாம்பு இல்ல. என்னது அது?
இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ்.
ஏன்னா இன்னைக்கு இந்தியாவினுடைய மிகப்பெரிய கட்சி, உலகத்தினுடைய மிகப்பெரிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி.
மயிறு, நீ அவ்வளவு பெரிய ஆளா?
ஆனால் இன்னைக்கு திருமாவளவன் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியும் விசிகேவும் கம்பேர் பண்ற அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சி கீழே போகலீங்கன்னா.
ரஜினிகாந்த் தலையில கூடி மோடி வளரும், தமிழ்நாட்டுல தாமரை மலராது.
இந்தியாவை ஆளக்கூடிய ஒரு கட்சி, 18 கோடி உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய கட்சி.
சரியான அப்பா அம்மாக்கு பிறந்த என் மேல கேஸ் போட்டு பார்த்தலாம்.
நாயே, எந்த நேரத்துல என்ன பாட்டுறா பாடுற?
சார், இந்த அடிக்கிறவன் வச்சுக்காதீங்க, எதா இருந்தாலும் சொல்லிட்டு அடிங்க.
சொல்ல முடியாம தாண்டா அடிக்கிறேன்.
நான் தெளிவா கேட்கிறேன், தமிழ்நாடு அரசியல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கணும். ஜெயிலில் இருக்கிற அமைச்சர் சொல்ற அளவுக்கு அரசியல் அந்த அளவுக்கு மோசமாயிருச்சு. சரியான ஆள் அந்த பொடியா பார்த்துடலாம்.
என்ன கத்துற? உன்னை கத்தலுக்கு இந்த காட்டு பசங்க நான் பயப்படலாம், இந்த காண்டாமிருகம் பயப்படாதடா.
நீ போடு உங்க கேஸ் நான் பாத்துறேன். நீ எங்க கூட்டிட்டு போவேன்னு பாத்துறேன். கூட்டிட்டு போடு, போலீஸ் உங்க கையில இருக்கு, போடு.
அந்த பார் அவையார் கூப்பிடுறாங்க, போ.
இதுல உருட்டல் மிரட்டல் என் மேல அறிக்கை கொடுத்ததுக்கு என் மேல கேஸ் போடுவாங்களாம். யோ, நீ எல்லாம் என் மேல கேஸ் போட்டு இடி கேஸ்ல உள்ள போன நீ எல்லாம் கேஸ் போட்டு எஃப்ஐஆர் வாங்கன்னு என் தலை விதி.
இதை பாருங்க, இனி ஏதாவது பேசுனீங்க அசிங்கம் நடந்துரும்
இல்லைங்களா? ஒரு வருஷம் ஜெயிலில் கம்பி எண்ணம். இதுல ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கு போய் படிச்சேன் என்னை பத்தி. நான் தனியாக ஆக்ஸ்போர்ட்ல படிக்கணும்னு எப்ப சொன்னேன் நான்?
ஒரு அளவுக்கு மேல பண்ண.
அதனால தான் நான் சொல்றேன், நான் ஆக்ஸ்போர்ட்ல படிக்கிற அதே நேரத்தில் இந்த ஜாமீன் அமைச்சரும் படிச்சார். எங்க படிச்சார்? புலால் சிறையில கம்பி என்றதை படிச்சார்.
அதிகம் பேசுன முட்டி அக்கா அக்கா பேசுறேன், ஜாக்கிரதை.
அவர் ஒரு பக்கம் படிச்சாரு, நான் லண்டன்ல படித்தேன். அதனால ஃபெயிலான ஸ்டூடெண்ட் பாஸ் ஆன ஸ்டூடெண்ட்டை பார்த்து பொறாமப்படுறது நம்ம ஊர்ல சகஜம் தானா?
அது இன்னும் எனக்கே டவுட்டு.
அதனால கம்பி என்ற அமைச்சர் என்னை பார்த்து பொறாமப்படுறார். கேட்ட கேள்விக்கு பதில் வரணும். அதானி கொடுத்தியா இல்லையா? கொடுத்தன்னு ஒத்துக்க. இல்லை நான் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் 77 கோடி ரூபாய் கமுதி ப்ராஜெக்ட் கொடுத்தியா இல்லையா? கொடுத்தன்னு ஒத்துக்க.
டேய் கருவாப்பையிலே, உன்னை இருடி, இவன் கூட்டாளி தானே நீ?
அதை விட்டுட்டு சுத்தி சுத்தி இந்த வளைக்கிற வேலை எங்கிட்ட விட்டுறணும் அந்த ஜாமீன் அமைச்சர்.
வேற டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
சில பேர்த்துக்கு ஊர்ல வேலை வெட்டி இல்லைங்க, சில பேர்த்துக்கு ஊர்ல வேலை வெட்டி இல்லை. ரொம்ப நாளா நீங்கெல்லாம் அவங்கள மறந்துட்டீங்க, பத்திரிக்கை தொலைக்காட்சி எல்லாம் மறந்துட்டாங்க. கொஞ்சம் ஏதாவது நீங்க திரும்பி பார்க்கணும்ல, அதுக்காக சில கருத்துக்களை போற போக்குல சில கருத்துக்கள் சொல்லிட்டு போறாங்க.
கதை இப்படி போகுதா?
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போ.
ஏன் கௌதம் அதானி அவர்கள் முதலமைச்சர் அவர்களை அவருடைய இல்லத்திலே சந்தித்திருக்கின்றார்? இது அதிகாரப்பூர்வமான சந்திப்பா அல்லது தனிப்பட்ட சந்திப்பா?
அதானியோடு முதலமைச்சருக்கு தொடர்பு இருக்கிறது, அதானியை வந்து முதலமைச்சர் சந்தித்து விட்டு சென்றார் இதெல்லாம் பேசியிருக்கிறார். அதையும் பேசுவார் என்று தான் எதிர்பார்த்தேன்.
ஏய், வாயத்தொல்ல பேசுறா மெட்டல் மண்டியா?
ஒருவேளை உண்மை தெரிந்து விட்டது அவர்களுக்கும் என்பது காரணத்தால் விட்டு விட்டிருப்பார் என்று நான் கருதுகிறேன்.
ஒரு நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், அது ஒரு சின்ன நகைச்சுவை, இது கொஞ்சம் பெரிய நகைச்சுவை.
தமிழ்நாட்டில் அதானி குழுமத்தின் தொழில் முதலீடு குறித்து பொதுவெளியில் வரும் தவறான புகார்களுக்கு நம்முடைய மின்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் தெளிவான விரிவான விளக்கத்தை தொடர்ந்து 2-3 முறை விளக்கியிருக்கிறார்கள்.
ஏன் ப்ரோ உங்களுக்கு இவ்ளோ பெரிய டவுட்?
அதற்கு பிறகு தொடர்ந்து இதை பற்றி செய்தி வந்து கொண்டுதான் இருக்கிறது.
செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல, கத்துத்தர.
அதானி நிறுவனத்துடைய முதலீடுகளை வைத்து தமிழ்நாடு அரசாங்கத்தை களங்கம் கற்பிக்கக்கூடிய நினைக்கக்கூடியவர்களுக்கு நான் எழுப்பக்கூடிய கேள்வி என்னவென்று கேட்டால், அதானி மீது சொல்லப்பட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் குறித்து பாராளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை அமைக்க வேண்டும்.
அவ சொல்றது நியாயம் தானே?
அந்த விவகாரம் குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதிக்க வேண்டும் என்று நாடாளுமன்றத்தில் இந்தியா கூட்டணி கட்சிகள் முழக்கம் எழுப்பி வருகின்றன.
கிழிஞ்சது போ,
திமுக மீது குறை சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய பாஜகவோ பாமகவோ இந்த கோரிக்கையை ஆதரிக்க தயாராக இருக்கிறதா நாடாளுமன்றத்தில்?
சாரி, எனக்கு தெரியாது.
நாங்கள் நாடாளுமன்றத்தில் வைக்கக்கூடிய கோரிக்கை ஆதரித்து நீங்கள் இது குறித்து விளக்கி பேச தயாராக இருக்கிறீர்களா என்ற கேள்வி மாத்திரம் நான் இப்போது கேட்க விரும்புகிறேன்.
இடமே இல்லப்பா, இதாப்பா என்ன எப்ப ஒரு பேச்சுக்கு அங்க வாங்க வான்னு சொன்னா உடனே சொன்ன இடத்துக்கு நான் சரி வந்து பீதியை கிளப்பலாம். என்னப்பா நியாயம்?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.